இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஒப்பிடும் அட்டவணை என்ற தலைப்பில் தமிழ்நாட்டின் இரு பெரும் தூண்கள் கலைஞர் கருணாநிதி அவர்கள் மற்றும் ஜெ. ஜெயலலிதா அவர்களை பற்றி ஒரு சில ஒப்பிடும் அட்டவணைகள் நம்ம பார்க்க இருக்கிறோம். முதலாவது ஜெ. ஜெயலலிதா அவர்களை பற்றி பார்ப்போம். பிறப்பு 1948ஆம் ஆண்டு, மறைவு 2016ஆம் ஆண்டு, முதல் முறை எம்எல்ஏ 1989ஆம் ஆண்டு, முதல் முறை முதல்வர் 1991ஆம் ஆண்டு, முதல்வர் பதவியில் இருந்த காலம் 14 ஆண்டுகள், முதல்வராக பதவியேற்ற ஆண்டுகள் 1991, 2001, 2002, 2011, 2015, 2016. வெற்றி பெற்ற சட்டமன்ற தொகுதிகள்: பர்கூர் சட்டமன்ற தொகுதி, காங்கேயம் சட்டமன்ற தொகுதி, ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி, திருவரங்கம் சட்டமன்ற தொகுதி, ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதி. அடுத்ததாக ஒப்பிடும் அட்டவணையில் கலைஞர் கருணாநிதி அவர்களை பற்றி பார்ப்போம். பிறப்பு 1924ஆம் ஆண்டு, மறைவு 2018ஆம் ஆண்டு, முதல் முறை எம்எல்ஏ 1957ஆம் ஆண்டு, முதல் முறை முதல்வர் 1969ஆம் ஆண்டு, முதல்வர் பதவியில் இருந்த காலம் 19 ஆண்டுகள், முதல்வராக பதவியேற்ற ஆண்டுகள் 1969, 1971, 1989, 1996, 2006. வெற்றி பெற்ற சட்டமன்ற தொகுதிகள்: குளித்தலை சட்டமன்ற தொகுதி, தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதி, சாயர்புரம் சட்டமன்ற தொகுதி, அண்ணாநகர் சட்டமன்ற தொகுதி, சேப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி, திருவாரூர் சட்டமன்ற தொகுதி.